ஒன்றா இங்கிலீஷில் பேசுங்க, தமிழில் பேசுங்க, ரெண்டையும் கலந்தாவது பேசுங்க, எப்படியோ தமிழ் இருக்கிற மாதிரி பார்த்துங்க. முதல்ல ஒரு அப்படியே கவிதைகளை இருக்கு. Then what I என்னங்கடா அது, ஒன்றா எல்லாத்தையும் கலந்து பேசிருங்க. கடுப்பாகுதுல்ல?
இல்லை, எல்லாருக்கும் புரியணும் இல்லை.
ஆமாம், தமிழ் எல்லாத்துக்கும் புரியாது.
இல்லை, இது சில ஏதோ பையன்லாம் இருக்கான்ல, ஃபர்ஸ்ட் நான் எந்த லாங்குவேஜில் பேசுறேன்னு யோசிச்சுட்டு இருக்கான்.
தமிழ் திரைப்பட அஹ், திரையரங்கு உரிமையாளர்களுக்கு எங்களுடைய சங்கம் ஒரு மூக்கணாங்கயிறு போட்டு அளக்கணுன்றதை இந்த சபையில் நான் வேண்டுகோள் வைக்கிறேன்.
அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இந்த meendum திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழாவுக்கு வருகை தந்திருக்கும் அனைத்து பெருமக்களுக்கும், இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள், நடிகர்கள், நடிகைகள் மற்றும் பத்திரிகை துறையை சேர்ந்தவர்கள், இணையதள வலைத்தள அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் என் சிறத்தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப டைம் இல்லை. முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த விழாவை வந்து இதை விட சிறப்பாக இன்னும் பயங்கரமாக பண்ண முடியும். கவிஞருடைய டேட்டு வந்து எங்களுக்கு அவ்வளோ காம்ப்ளிகேட்டடாக இருக்குது. இப்போ கூட அவர் இருக்கிற ஒரு ஒரு நொடியும் வந்து அவருக்கு அவ்வளோ பெரிய வேலை நிமித்தம் காத்திருக்கு. அதை மீறி வந்து இன்றைக்கி வந்திருக்காருன்னா, தமிழ்நாடு திரைப்பட தயாரிப்பாளர் சங்க தலைவர் இருக்கார்ல, அவர், நான், மணி சார் மூணு பேரும் வந்து அவருக்கு கொடுத்த ஒரு ப்ரெஷர், சார் நீங்கள் வரணும்னு கேட்டுக்கிட்டோம், அதுக்காக வந்திருக்காரு. இன்னொன்று, இந்த படத்தில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் அவர் வந்து அனைத்து பாடல்களையும் எழுதியிருக்கார், அதுக்கு மிக்க நன்றி. இந்த திரைப்படத்தை பற்றி நான் பெருசாக சொல்கிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி ஈவினிங் ப்ரெஸ் மீட் இருக்கிறதுல என்னுடைய ஆர்டிஸ்ட் நிறைய பேர் இங்கே வந்திருக்காங்க. அவங்க சுபாவாக இருக்கட்டும், அல்லது அனுராதாவாக இருக்கட்டும், சுப்பிரமணிய சிவா இருக்கட்டும், ஸ்டான்லி சாராக இருக்கட்டும், இல்லை நிறைய இயக்குநர்கள், கேபிள் சங்கர் சார், நிறைய பேர் நடிச்சிருக்காங்க, டி கே சண்முக சுந்தரம், நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. எல்லாருக்கும் ப்ரெஸ் மீட் இருக்குது. அதை பற்றி நான் ஈவினிங் டெஃபினட்டாக உங்கள்கிட்ட பேசுகிறேன். இந்த விழாவுக்காக என்னுடைய சின்ன வயசில் எனக்கு ஏபிசிடி சொல்லிக் கொடுத்து என்னை கற்றுக் கொடுத்த என்னுடைய கிளாஸ் டீச்சர் இதுக்காக வந்திருக்காங்க. கும்பகோணத்துலேருந்து புறப்பட்டு, அவங்க பேர் ரோஸ்லின். அந்த அம்மாவை நான் காலை தொட்டு வணங்குறேன். என்னுடைய தாய் இங்கே வீட்டில் இருக்காங்க, தமிழ்ச்செல்வி சுப்பையன், அவங்களையும் நான் மனமார வணங்குறேன். என்னுடைய சகோதரி, அவங்க கணவர், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய எல்எஃப்ஹெச்எஸ்ல படித்தவங்க, காலேஜில் படித்தவங்க, டிபிஎம்எல்ல படித்தவங்க, ஹைஸ்கூலில் படித்தவங்கன்னு எல்லாரும் இங்கே வந்திருக்காங்க. அதுக்கு என்னுடைய நன்றி. இன்றைக்கி இந்த படத்தை நான் சரியாக உருவாக்குவதற்கு என் கூட இருந்து உறுதுணையாக இருந்த என்னுடைய மனைவி, என்னுடைய பெண் குழந்தை ஞானேஸ்வரி, அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இந்த படத்தை பற்றி ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா படத்தை பற்றி எந்த கதையும் நான் சொல்ல விரும்பல. இந்த படம் பார்த்த உடனே ஒரு நல்ல ஃபீட்பேக் எங்களுக்கு கிடச்சிது. ஆனால் தலைவர் வந்து பார்த்தார், முரளி சார் வந்து படம் பார்த்து அவர் பேச ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் இன்றைக்கி இந்த ஸ்டேஜுக்கு நாங்கள் வந்திருக்கோம். என்னுடைய தயாரிப்பாளர் வந்து ஏற்கனவே நாலு படம் பண்ணியிருக்கார், அதில் அவர் நடிச்சிருக்கார். ஆனால் அவருக்கு ஒரு சரியான ரெக்கக்னேஷன் இல்லைன்னு சொல்லி தான் எனக்கு இந்த கதையை பண்ண சொன்னார். என்கிட்ட வந்து கேட்டார். நான் ஒன்றே ஒன்று தான் கேட்டேன், அந்த படத்தில் இப்போ நீங்கள் பார்த்ததெல்லாம் இல்லாமல் அந்த கடைசியில் வேற ஒரு விஷயம் இருக்குது படத்தில், கிளைமேக்ஸில் ஏஷியா லெவலில் எந்த ஹீரோவும் அதை பண்ண ஒத்துக்க மாட்டாங்க.
அப்படி ஒரு படமே எனக்கு தேவையில்லை. அதுவும் ஒரு தயாரிப்பாளர் அப்படி பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் எனக்கு அந்த காட்சிகள் அப்படி தான் வேணும் அப்படின்னு சொல்லி எடுத்ததுனால இப்போ சென்சாரில் படம் வந்து அப்ரிஷியேட் பண்ணப்பட்டாலும் அந்த காட்சிகள் எல்லாம் வேறு மாதிரி ஒரு விஷயம் பண்ண வேண்டியிருக்கிறதுனால தான் கொஞ்சம் தடைபட்டு வேலை போய் இப்போ சுமூகமாக முடிஞ்சிருக்கு. இதுக்கு உறுதுணையாக இருந்த என்னுடைய உதவி இயக்குநர்கள்லேருந்து இணை இயக்குநர்கள்லேருந்து அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுக்கள். என்னுடைய எடிட்டர் எட்டாவது எடிட்டிங்கில் இந்த படத்தை ஃபுல்ஃபில் பண்ணி கொடுத்தாரு. அவ்வளோ கஷ்டப்பட்டார். என்னுடைய கேமராமேன் நான் சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அந்த படத்தில் நாங்கள் பெருசாக அவுடோர் யூனிட் யூஸ் பண்ணாமல் ஆன் ஸ்பாட்டில் வச்சு பண்ணோம். பிசி ஸ்ரீராம் சாருடைய அசிஸ்டன்ட் தான் என்னுடைய கேமராமேன் சீனிவாசன் தேவாம்சம். எனக்கு ஒரு பேக் போனாக இருந்தார். நான் என்ன நினைக்கிறேனோ மனசுக்குள்ள அதை எடுத்து எனக்கு கொடுத்தார். ஆனால் இது எல்லாம் ஓகே சார். முதல்ல நாங்கள் உட்கார்ந்தது இசை நரேன் பாலகுமார். அவர் ஆரம்பத்தில் அறிமுகப்படுத்தது நான் நான் தான் ட்ரை பண்ணேன். அதுக்கப்புறம் அவர் வந்து வெளில ரெண்டு படம் பண்ணிட்டார். ஆனால் இந்த படத்துக்கு உட்காந்தப்போ முதல்ல நான் வந்து மணி சார்கிட்ட கேட்டது என்ன அப்படின்னா, எனக்கு வைரமுத்து சார் வேணும், என்னுடைய கவிஞர் இருந்தால் இந்த படத்தை என்னால் தைரியமாக பண்ண முடியும், இல்லைன்னா இதை டேக்கோல் பண்ண முடியாதுன்னு. அதுக்கு என்ன காரணம்னா, நீங்கள் படம் பார்க்குறப்ப தெரியும், ஒரு பெண்ணுடைய மன உணர்ச்சிகள் இரு விதமாக போகிறப்ப அது எவ்வளோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்துதுன்னு. அப்போ நான் கவிஞரை போய் ஒன் ஃபைன் டே அவருடைய வீட்டில் போய் சந்தித்து, சொல்லு சுப்பையா, என்ன அவர் சுப்பையான் தான் கூப்பிடுவார் சிட்டிசன் காலத்துலேருந்து, அது எங்கள் அப்பா பேர் நான் சேர்த்துருக்கேன். அவர் சுப்பையான்னு சொல்கிறப்போ என்னுடைய பேர் பேரில் எனக்கு ஒரு கம்பீரமும் ஒரு கர்வமும் வரும். அவருடைய வார்த்தையால் அதை கூப்பிடுறப்போ அது எனக்கு அவர் கொடுத்த மிகப்பெரிய ஒரு பெருமை. எந்த சபையில் போனாலும் எங்கே போனாலும் மேற்கே விதைத்த சூரியனை உன்னை கிழக்கே முளைக்க ஆணையிட்டேன்னு அவர் எழுதின அந்த வரிகளை வந்து அடிக்கடி அவர் சொல்லுவார், என்னை எங்கேயாவது பார்த்தா கூட, அப்படி ஒரு பாடல் எழுதணும்டா தம்பி அப்படின்னு. அவர் வந்து இந்த படத்தில் அவ்வளோ பாடல் எழுதினார். ஒவ்வொரு சூழலையும் வந்து அது நீங்கள் பார்த்துருப்பீங்க, விடையை தொலைத்த விடுகதை ஒவ்வொரு வாழ்விலும் உள்ளதடா. இந்த பாட்டை வந்து நம்ம நான் போய் கேட்டேன் கவிஞர் சார்கிட்ட, எப்பா எனக்கு வந்து இப்போ வேற மாதிரி வேணும்ப்பா, ஏதோ ஒன்று வேணும்ப்பா, இந்த மாதிரி அங்கே ரெண்டு பேர் இருக்காங்க, அந்த பொண்ணு நடுவில் நிற்கிறா, குழந்தை இருக்குது, காம்ப்ளிகேட்டடாக ஸ்கிரிப்ட் உள்ளே போயிட்டு இருக்குப்பான்னு. இது உடனடியாக எழுதக்கூடிய பாடல் இல்லைன்ட்டார். நீ எனக்கு டைம் கொடு அப்படின்ட்டார். இந்த சீனை சொல்லிட்டு அடுத்த ஒரு சுச்சுவேஷன் சொல்கிறேன், அது கேட்டவொடனே சொல்லிட்டார், ஐயோ என்னால் இப்போ பண்ணவே முடியாது, எனக்கு பத்து நாள் டைம் கொடு, அதுக்கப்புறம் தான் இது ஒரு சராசரி கதைன்னா நான் எழுதி கொடுத்துருவேன், எனக்கு கொஞ்சம் டைம் கொடுப்பான்னு சொன்னார். என்ன நினச்சாருன்னு தெரில, கொடைக்கானல்லேருந்து ஃபோன் பண்ணார். சரவணா, அந்த இரண்டாவது சூழ்நிலை சொன்னில்ல, அந்த குழந்தை அந்த வீட்டுக்கு வருதுன்னு, அதுக்கு ரெண்டு இது சொல்கிறேன், பல்லவி சொல்கிறேன் கேட்டுக்கோ. தொப்புள் கொடி போட்ட உனக்கு தூக்கு கயிறு போட்டவள் நானே, இது வேணுமா? வயிறோடு வந்த மகனா அல்லது வாடகைக்கு வந்த மகனா, இது வேணுமான்னு. நான் அந்த முதல் வரி ரொம்ப சூப்பராக இருந்தது. ஆனால் இந்த இரண்டாவது வரியை நான் சாய்ஸ் பண்ணது ரொம்ப சப்ஜெக்டோட ரிலேட்டடாக இருந்தது. எனக்கு இதுலேயே எனக்கு வந்து ஃபுல்லாக பண்ணி கொடுங்கப்பான்னு அப்படியே பண்ண ஆரம்பிச்சார் பாருங்க. வரிகளை படிக்க படிக்க எவ்வளோ பேலன்ஸ் பண்ணி ஒரு கவிஞர் எவ்வளோ ஆழமாக ஒரு பெண்ணுடைய உணர்வுகளை, சந்தர்ப்ப சூழ்நிலையை ஒரு குந்தியை கம்பேர் பண்ணி எழுதியிருக்கார். அதாவது கர்ணனின் தனிமையை தாய் அறிவார், குந்தியின் வழியை யார் அறிவார். இது வந்து நான் இது வரைக்கும் அவர் எழுதவே இல்லை, இந்த வரி மட்டும் அவர் பிரயோகிக்கவே இல்லை. ஏன்னா நம்ம அவர் சில வரிகள்லாம் வந்து பசுமரத்தில் ஆணி போல இங்கே போய் நிற்கும்.
நான் பசுவினை பாம்பென்று சாட்சி சொல்ல முடியும், காம்பினில் விஷம் என்ன கறக்கவா முடியும், யாராலும் எழுத முடியாது. அதை மாதிரி ஒரு விஷயம் எனக்கு வேணுங்கிறப்ப தான் அந்த விடையை தொலைத்த விடுகதைகள் பாட்டு வந்து அங்கே உட்காந்துது. அந்த பாட்டை அவர் எழுதிட்டு, சரவணா இதை நீ சரியாக பிக்சரைசேஷன் பண்ணுவேன்னு தெரியும், காம்ப்ரமைஸ் ஆகாத, இது உனக்கு மீண்டும் ஒரு அட்டம்ப்ட், எனக்கு நம்பிக்கை இருக்குது இந்த கதை உனக்கு பெருசாக ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லி அவர் வரிகளை கொடுத்தாரு. ஒவ்வொரு வரி சின்ன மாற்றம்னா கூட நான் கவிஞரை தொடர்பு கொள்வேன். அண்ணன் பாஸ்கர் அண்ணன், கேசவண்ணன் எல்லாட்டையும் பேசிக்குவேன். கொஞ்சம் கவிஞர்கிட்ட சொல்லுங்கள், இந்த இடத்துல எனக்கு ஒரு சின்ன சேஞ்சஸ் வேணும்னா அதையும் ஒரு கரெக்ஷன் பண்ணி கொடுத்தாரு. உங்கள் எல்லாருக்கும் ஒரு சர்ப்ரைஸ் என்னென்னா, இதில் எல்லாத்தையும் சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக இதை மட்டும் சொல்கிறேன். அண்ணன் தயாரிப்பாளர் சங்க தலைவர் முரளி அண்ணன் வந்து படம் பார்த்துட்டு ரெண்டு விஷயம் என்கிட்ட ஸ்பெசிஃபிக்காக சொன்னார். இந்த படத்தினுடைய கிளைமேக்ஸ், அடுத்து அந்த படத்தினுடைய ஓப்பனிங். ஓப்பனிங்கில் அவர் எழுதியிருந்தார் கவிஞர், ஒரு ஒரு பாடல் எழுதியிருக்காரு. எனக்கும் எங்கள் அப்பா சுப்பையா என்னுடைய தந்தனா தந்தையாருக்கும் ஒரு நல்ல பாண்டிங் இருந்தது. எப்பயுமே ஒரு அப்பாவுக்கும் பையனுக்கும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கிறது போக போக தான் வரும். அப்படி தான் எனக்கு வந்தது. இதில் வந்து ரொம்ப சிறப்பாக அவர் ஒரு விஷயம் பண்ணார். அது எனக்கு ரொம்ப ஆச்சரியத்தையும் அதிசயத்தையும் கொடுத்தது. அம்மாவை பற்றிய பாடல்கள் நிறைய வந்துருச்சு, அப்பாவை பற்றிய பாடல்களில் சோகம் இல்லாமல் ஒரு சுகம் வேணும், ஒரு கான்ஃபிடென்ட் வேணும் பாடினேன். திருக்குறள்லேருந்து எடுத்து அங்கேருந்து இங்கே எடுத்து ஒரு நாலு வரி அவர் எழுதுனதில் நாலே வரி. தகப்பனை போல் ஒரு தலைவன் இல்லை, தகப்பனை போல் ஒரு தொண்டன் இல்லை, தகப்பனும் கடவுளும் வேறு இல்லை, தகப்பனை கும்பிட்டவன் தோத்ததில்லை. அப்படி அப்படியே அப்படி அப்படியே என் கண்ணில் என்னை பார்க்குறாரு. நான் அப்படியே படிச்சுட்டு அப்படியே நிமிர்ந்து பார்த்தேன் பாருங்க, அப்படியே பிடிச்சிட்டு எனக்கு தெரியும் உன்னுடைய உணர்வை நான் வந்து அப்படியே துல்லியமாக பிடிச்சி வச்சிருக்கேன் சுப்பையா, எப்படி இருக்குன்னாரு. ஐயோ அந்த வரிகளெல்லாம் வந்து அந்த இந்த பாடல் வந்து ஆடியோவில் எவ்வளோ பெரிய ஹிட் ஆகும்னு எனக்கு அப்பயே பெரிய நம்பிக்கை இருந்தது. அதுக்கு அவருடைய வரிகள் தான் முதல் காரணம். அந்த வரிக்கு தான் என்னுடைய இசையமைப்பாளர் நரேன் வந்து அதை மேலும் ஜொல் பண்ணார். அந்த டியூனை வந்து அவ்வளோ அழகாக கோத்தார். இதுக்கு நான் மணிகண்டனையும் என்னுடைய கதாநாயகி அனகாவையும் அந்த குழந்தைய நடித்த பிரணவையும் வந்து பக்குவப்படுத்தினேன். ரொம்ப போராடினேன். அதனுடைய அவுட் வந்து இன்னைக்கு நல்லா வந்திருக்கு. நிறைய பேர் பார்ப்பாங்க, ஒரு படம் பார்த்துட்டு அப்படி சொல் நல்லா இருந்தால் கூட நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு கடந்து போவாங்க. அதனோட எங்களுடைய தலைவர் முரளி சார் வந்து அப்படி கடந்து போகல, அங்கே நின்று இது மக்கள்கிட்ட போய் சேரணும்னு சொல்லி அவர் எங்களுக்கு பின்னாடி இருந்து ஒரு சப்போர்ட் பண்ணார். இந்த படத்தை நல்லபடியாக செய்யலாம், தைரியமாக இருங்கன்னு. அதுக்கப்புறம் தான் என்னுடைய தயாரிப்பாளர் வந்து இதை வந்து முழுமையான ஒரு படமாக வெளியில் கொண்டு வரதுக்காக எதானாலும் பரவாயில்லன்னு எவ்வளோ ரிஸ்க் எடுத்தார். எல்லாரும் சொன்னாங்க, முக்கியமாக உதயகுமார் சார் சொல்கிறப்ப இந்த படத்தை நான் மிஸ் பண்ணிட்டேன்னாரு. அண்ணனுக்கு நான் தனி ஷோவே கண்டிப்பாக போடுவேன்னு. ஏன்னா உங்களையெல்லாம் பார்த்து வளர்ந்து வந்தவர் தான் நான். அண்ணனுடைய முதல் படம் உதயகீதத்திலேருந்து ஒரு ஒரு படமும், உரிமை கீதத்திலேருந்து ஒரு ஒரு படமும் வந்து ஒரு சில படங்கள் உறுதிமொழி மாதிரி சில படங்கள் வந்து பெருசாக போகலைன்னா கூட அவர் ரே அட்டம்ப்டில் வந்தார்ல, கிழக்கு சீமையில பொண்ணுமணிலாம் என்ன மாதிரி படம் வரிசை எஜமான், திடீர்னு பார்த்தீங்கன்னா கமர்ஷியலாக சிங்காரவேலன், நந்தவனத்தேர், அவர் அவர் இயக்காத படங்கள் பார்க்காத ஒரு கோணங்கள்லாம் கிடையாது. அப்பேற்பட்ட ஜாம்பவான்கள் வந்து இந்த படத்தை வந்து பார்க்குறதும், ஏற்கனவே நம்ம ரமேஷ் பிரபாகர் சொன்ன மாதிரி அன்னைக்கு விழாவில் வந்து அப்பா பாரதி ராஜா, பாக்கியராஜ் சார், பூர்ணிமா மேடம், நிறைய பேர் வந்திருந்தாங்க. அவங்க அத்தனை பேருமே ஒட்டுமொத்தமாக வியந்து போன ஒரு விஷயம் வந்து இந்த படத்தினுடைய கண்டென்ட் தான். அதை பற்றி நான் இப்போ சொல்ல விரும்பல. அண்ட் ஒன் மோர் டைம் நான் வந்து ஒரு விஷயம் சொல்ல விரும்பிக்கிறேன். இந்த படத்தினுடைய அந்த இறுதிக்கட்ட காட்சியில் நடிக்கிறதுக்கு எனக்கு மிகப்பெரிய ஒரு கோஆப்ரேஷன் கொடுத்த என்னுடைய கதாநாயகனாக அவர் வந்து இதில் பிரமாணமாகறதுனால அவர் அந்த ரிஸ்க் எடுக்கலாம். ஆனால் அது கூட நடிக்கிறதுக்கு ரெண்டு பேர், ஒருத்தர் மனோஜ், இன்னொருத்தர் ஆதர்ஷ், இவங்க ரெடியாகி வந்தாங்க. ஏன்னா கதை கேட்டாங்க ரெண்டு பேருமே, சார் நாங்களும் இதில் கான்ட்ரிபியூட், ஏன்னா அவங்க இருந்தால் தான் அந்த சீனை என்னால் எடுக்க முடியும். அப்படி ஒரு சீன் எடுத்தேன். அந்த ரெண்டு பேருக்கும், அந்த மனோஜுக்கும் ஆதர்ஷுக்கும் என்னுடைய நன்றி. படத்தில் நடித்த அனைத்து டெக்னீஷியன், அம்மாவை நடித்தவங்க, பிள்ளையா நடித்தவங்க, கதாநாயகியை நடித்தவங்கன்னு எல்லாருமே அவங்களுடைய கான்ட்ரிபியூஷனை மிக சிறப்பாக செஞ்சுருக்கீங்க. இந்த படம் இன்றைக்கி நல்ல ஸ்டேஜுக்கு வந்திருக்கு. இது இன்னும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு இதை நோக்கி எங்களால் நகர்ந்து கொண்டு போய் நல்லபடியாக ஒரு வெள்ளித்திரையில் உங்கள் கண்களுக்கு என்னால் கண்டிப்பாக கூடிய விரைவில் விருந்தாக்க முடியும் அப்படின்னு நம்புகிறேன். எனக்காக அங்கிருந்து புறப்பட்டு வந்த என்னுடைய டீச்சர், என்னுடைய கிளாஸ்மேட்ஸ், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய கலீக்ஸ், என்னுடைய பேரண்ட்ஸ், என்னுடைய ரிலேட்டிவ்ஸ், என்னுடைய நெய்பர்ஸ், இன்னும் நிறைய பேர் இங்கே வந்திருக்காங்க. அப்புறம் நிறைய ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட்ஸுங்க வந்திருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. மறுபடியும் இன்னைக்கு இணையதள, வலையத்தள மற்றும் பத்திரிகை ஊடக நண்பர்களை வந்து நான் மாலை சந்திக்கிறேன். இப்போ வந்து என்னுடைய கவிஞர் அவர் வந்து ஒரு சில வார்த்தை பேசுறது வந்து எனக்கு அது பெருமையாக இருக்கும், அந்த அது மேடை அலங்கரிக்கும். அதனால் இப்போதைக்கு நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.